இந்த வீடியோவில் ரொம்ப டேஸ்டியான ஈஸியான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குக்கரில் ரச சாதம். இது தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் இந்த பதத்துக்கு பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதுக்காக சாப்பாட்டு அரிசி ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். துவரம் பருப்பு வந்து மூழ்கிற அளவுக்கு எடுத்துக்கோங்க, அதாவது கால் டம்ளர் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவிட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து அதையும் ஊற வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் வந்து எண்ணெய் நல்லா சூடானதும் ஜீரகம், கடுகு, தட்டி வச்சிருக்க பூண்டு, கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பழுத்த ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. கூடவே பெருங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துட்டு தக்காளி நல்லா கரையிற வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் ரசப்பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் பொடி சேர்த்துட்டு பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஊற வச்சிருக்க பருப்பு அரிசி அது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அஞ்சரை டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு டம்ளருக்கு அஞ்சரை டம்ளர் தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியாக இருக்கும். லாஸ்ட்டாக நெய் கொத்தமல்லி சேர்த்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு.